ஒரு சூப்பர் ஸ்டாரால் தெருவிற்கு வந்து பிச்சை எடுத்து இறந்த நகைச்சுவை நடிகர். அந்த நகைச்சுவை நடிகரை தமிழ் சினிமா இருக்கும் வரை மறக்க முடியாது. நடிப்பில் தனக்கென ஒரு தனி பாணியை வகுத்தவர். நல்ல பாடகர். ராக் அண்ட் ரோல் டான்ஸை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர். ஏன் இந்திய திரையுலகிற்கே அறிமுகம் செய்தவர் என்றே கூறலாம். இவரின் பாடல்கள் சிரிக்கவும் வைக்கும், கண்ணீர் விடவும் வைக்கும். அப்படி ஒரு குரல் வளம். மக்கள் திலகம் எம்ஜிஆரை தமிழ் திரையே சின்னவர், வாத்தியார் என்றெல்லாம் பயந்து பணிந்து அழைத்த போது மிஸ்டர் ராமச்சந்திரன் என்று தைரியமாக அழைத்தவர். நடிகர் திலகத்துடன் இவரும் ஒரு ஹீரோவாக நடித்தவர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் அவரது புகழை. கடைசி வரை யாருக்கும் தலைவணங்காத இந்த மேதையை காவு வாங்கியதும் இவரது கம்பீரம்தான். சொந்த மன வாழ்க்கையில் ஆரம்பித்தது இவரின் சோகம். கல்யாணமான அன்றே தனது காதலை சொல்லி அழுதார் புதுமனைவி. உடனே அவர் காதலனோடு சேர்த்து வைத்தார். அதன் பின் அடுத்த திருமணம் செய்து கொள்ளவில்லை. குடிப்பழக்கம் தொற்றிக்கொண்டது. விடாது குடித்தார். இதனால் படத்தில் நடிக்கும் வாய்ப்புகள் குறைய துவங்கியது. நேராக எம்ஜிஆரிடம் சென்றார். மிஸ்டர் ராமச்சந்திரன், நான் சொந்த படம் எடுக்க போறேன், உங்கள் கால் ஷீட் வேண்டும் என்றார். அப்போது புகழின் உச்சத்தில் அசைக்க முடியாத சக்தியாக இருந்தார் எம்ஜிஆர். சரி, ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூறிவிட்டார். நடிகரை நம்பினார். கடன் வாங்க ஆரம்பித்து எம்ஜிஆரை ஹீரோவா போட்டு மாடி வீட்டு ஏழை என்று பெயரிட்டு ஷூட்டிங் வேலைகளை துவங்கினார். பாடல்கள், நடிகர் நடிகையர் தேர்வுகள், அனைவருக்கும் அட்வான்ஸ் என்று வாங்கிய கடன் பணத்தை தண்ணீராக செலவு செய்தார் நகைச்சுவை நடிகர். எம்ஜிஆர் கால் ஷீட் மட்டும் கிடைக்கவே இல்லை. அரசியல், நடிப்பு, இயக்கம் என படுபிசியாக இருந்தார் எம்ஜிஆர். நகைச்சுவை நடிகருக்கு கால் ஷீட் தரவே இல்லை. நடிகர் நொந்து போய் நடையாய் நடந்தார். எம்ஜிஆர் மனது வைக்கவே இல்லை. கடன் கொடுத்தவர்கள் நம்பிக்கை இழந்து நடிகரை நெருக்க ஆரம்பித்தார்கள். வாங்கிய கடனை விட வட்டி அதிகமாகி வட்டி குட்டி போட்டது. நிலைகுலைந்து போனார் நகைச்சுவை நடிகர். வறுமை, சாப்பாட்டிற்கே வழி இல்லை. நண்பர்கள் எல்லாம் ஓடிப்போனார்கள். தவித்த வாய்க்கு தண்ணீர் தரக்கூட யாரும் இல்லை. கையேந்தி பிச்சை கேட்டு குடிக்க ஆரம்பித்தார் அந்த உன்னத கலைஞன். தெரிந்தவர்கள், ரசிகர்கள் என யார் யாரோ 1 ரூபாயும் 2 ரூபாயும் கொடுத்து விட்டு போனார்கள். படுத்த படுக்கையானார் அந்த கலைஞன். ஒரு நாள் யாருமற்ற இரவில் அனாதையாக செத்து கிடந்தார் அந்த நகைச்சுவை மேதை. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். இப்பொழுது தெரியும் அவர் யார் என்று உங்களுக்கு. அவர்தான் சந்திரபாபு.